எண்பத்தைந்து வயதில் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் எவ்வளோ சாதனைகள் செய்த நம்முடைய மருத்துவர் ஐயாவிற்கு ஏன் அதை வழங்கவில்லை? கர்பூரி தாக்கூர் அவர்கள் பீகாருடைய முன்னாள் முதலமைச்சர், முடி திருத்துகின்ற சமுதாயத்தை சார்ந்தவர், பீகாரிலே இடஒதுக்கீடை கொண்டு வந்தவர், அதனால் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். முதலமைச்சராக இருந்து சாதனைகள் செய்வது பெரிய காரியமே கிடையாது. மகளிருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா, மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அவங்க வாழ்க்கை முன்னேறிடுமா? இல்ல பொங்கலுக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் ஒரு கரும்பு கொடுத்தா அவங்க வாழ்க்கை ஓஹோன்னு இருக்குமா? இல்ல வெள்ள பாதிப்பு மட்டும் மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தா அவங்க அப்படியே வெள்ளத்துல இருந்து மீண்டு வந்துருவாங்களா? இது திட்டம்னு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. திட்டம்னா எப்படி இருக்கணும்? நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உயிரை காப்பாத்துகின்ற திட்டம், கோடிக்கணக்கான உயிரை காப்பாத்துகின்ற திட்டம், அது திட்டம். எங்கே தேடிட்டு போயிட்டு இருக்காரு ஐயா? தமிழ் கிடைச்சிருச்சா? இன்னும் தேடித்தான் இருக்கிறோம். பாட்டாளி கட்சி ஆட்சி அதிகாரம் கிடைத்தால் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் உண்மையா இருக்கும்.
எழுச்சி பேருரையாற்றுகிறார்கள்.
வழக்கமா வெளியே ஒரு டாக் இருக்கு, மருத்துவர் சின்னையாவுக்கும் மருத்துவர் பெரியய்யாவுக்கும் ஒரு பனிப்போர் நிகழ்ந்துகிட்டே இருக்கு. அதை நிரூபிக்கிற விதமா அந்த பொதுக்குழு மேடையில ரொம்ப வெளிப்படையாவே தெரிஞ்சிச்சுன்னே சொல்லலாம். இது எண்பத்தி அஞ்சு வயசு ஆகுது எனக்கு, tamilai thedi நான் பயணம் போறேன் இந்த வயசுலயும். தமிழ் வாழுதா? இல்ல, வாழல. paattali makkal katchi வந்தாதான் தமிழ் வாழும். உங்க குழந்தைகளுக்கு, உங்க பேர பிள்ளைகளுக்கு, உங்க தொழில்களுக்கு எல்லாத்துக்கும் தமிழ்ல பேர் வையுங்க. அதுக்கு முதல்ல சின்னையாக்கு கொள்கை தெளிவு இருக்கணும். கொள்கை தெளிவு இருக்கணும். இந்து வேற, இந்து பெயர்கள் வேற, தமிழ் பெயர்கள் வேற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சம்யுக்தா, சங்கமித்ரா, சஞ்சுத்ரா அப்படின்னு பேர் வைப்பீங்க, அகிரான் பேர் வைப்பீங்க. ஆனா நாங்கெல்லாம் tamilai thedi தமிழ் வாழுதா, இந்துத்துவத்தை, வடமொழி ஆதிக்கத்தை, சமஸ்கிருதத்தை எதிர்த்தாதான் தமிழை வாழ வைக்க முடியும். உங்க ட்விட்டர் ஹேண்டில் உங்க பேரை தமிழ்ல போடணும்ல, உங்க கல்லூரிகள்ல பேர் பலகைய தமிழ்ல வைக்கணும்ல. எங்க கிட்ட மட்டும் தமிழை தேட சொல்றீங்க, நீங்களும் செய்யுங்க. மேடையில உணர்ச்சி பொங்க பேசிட்டு உங்க வாழ்க்கையில என்ன மணியா, அட இவனுங்க கிட்ட அப்படித்தான் நம்ம பேசணும், தமிழ்ல பேசணும், ஆஹ் பா-, பாட்டாளி சொந்தங்களேன்னு பேசணும், அப்படி அப்பதான் இவனுங்க நம்புவானுங்க. ராமதாஸ் அவர்களோட அரசியலை, கொள்கைய, அவ மக்களுக்கான பார்வையை அன்புமணி ராமதாஸே புரிஞ்சுக்கல. ஆனா நம்ம கிட்ட வந்து இந்தியா புரிஞ்சுக்கல, தமிழ்நாடு புரிஞ்சுக்கல, paattali makkal katchi வன்னியர் சமூகம் புரிஞ்சுக்கல வந்து பேசுறாரு. maruthuvar periya ayya சொன்னதை நேரடியா அதே மேடையில மறுத்து பேசுறாரு மருத்துவர் சின்னையா. எனக்கு பாரத ரத்னா கொடுத்தா கூட நான் வாங்கிக்க மாட்டேன், எனக்கு அதுல பெரிய ஆர்வம் இல்லை. நம்ம தமிழர் மரபு என்ன அப்படின்னா, குலசாமியா இருந்தாலும் கடவுளா இருந்தாலும் நெற்றிக்கண் படைச்சிருந்தாலும் அவங்களை கேள்வி கேட்கறதா தமிழர் வரலாறு. கர்பூரி தாக்கருக்கு பாரத ரத்னா விருது அறிவிச்சிருந்தாங்க. அவர் கொடுத்தது மிக்க மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் முடி திருத்தும் சமுதாயத்தை சேர்ந்தவர் சொல்றதும், அவர் கொடுத்தது மிக்க மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு அவர் முதலமைச்சரா இருந்து சாதிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்கிறதும், இதை நீங்க அவரை பாராட்டுறீங்களா அவரை சிறுமைப்படுத்துறீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுது சின்னையா. சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தவர், டாக்டரு, சுகாதாரத்துல ரொம்ப கான்சியஸா இருப்பாரு சின்னையா. ஸோ அவருக்கு மைக்கை மாத்தினாங்கன்னு வச்சுப்போம். ஆனா அதே சுகாதார கான்சியஸு, அதே ஹெல்த் கான்சியஸு நம்ம கௌரவ தலைவர் gk mani அவர்களுக்கும் இருக்கணும்ல. பிப்ரவரி தொடக்கத்துல பாட்டாளி மக்கள் கட்சியோட பொதுக்குழு கூடுச்சு. ஏன்னா இன்னும் ரெண்டு மாசத்துல நாடாளுமன்ற தேர்தல் வரப்போது, யாரோட கூட்டணி வைக்கிறது, தேர்தல் வியூகம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பொதுக்குழு கூட்டி முடிவெடுக்கிறதுக்காக எல்லா கட்சியும் பொதுக்குழு கூட்டம். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியும் பொதுக்குழு கூட்டிருந்துச்சு. கூட்டணி குறித்து முடிவெடுக்கிற அதிகார முழு அதிகாரத்தை எங்க ஐயா கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேமுதிக எடுத்துட்டீங்கன்னா பிரேமலதா அந்நியார் கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரத்குமார் எடுத்துட்டீங்கன்னா பொதுக்குழு கூட்டி கூட்டணி குறித்து முழு முடிவெடுக்க சரத்குமாருக்கே அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுக்குழு முடிவு பண்ணியிருக்கு, தீர்மானம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொதுக்குழு கூட்டி தான் இவங்களுக்கெல்லாம் அந்த அதிகாரத்தை கொடுத்த கொடுத்தாங்க, அதுக்கு முன்னாடி இல்லையா அப்படின்னா கிடையாது. அது ஒரு சம்பிரதாயம். எப்படியா இருந்தாலும் என்ன பண்ணாலும் அதுக்கான முடிவை அவங்க தான் எடுப்பாங்க. தேமுதிகன்னா அந்நியார் தான் எடுப்பாங்க. paattali makkal katchiனா maruthuvar periya ayya எடுப்பாரு, இல்லைன்னாக்கா maruthuvar chinna ayya எடுப்பார் எடுப்பார். அதே போலதான் சரத்குமார் அந்த கட்சியில் இருக்கிறது அவர் மட்டும்தான். ஸோ அந்த முடிவை அவர் மட்டும்தான் எடுத்தாகணும். வழக்கமா வெளியே ஒரு டாக் இருக்கு, மருத்துவர் சின்னையாவுக்கும் மருத்துவர் பெரியய்யாவுக்கும் ஒரு பனிப்போர் நிகழ்ந்துகிட்டே இருக்கு. இவருக்கு ஆதரவானவர்கள் ஒரு ஒரு மாதிரி இயங்குவாங்க, இவருக்கு ஆதரவானவர்கள் ஒரு மாதிரி இயங்குவாங்க. இவருடைய அரசியல் நிலைப்பாடு, கூட்டணி நிலைப்பாடு, அரசியல் வியோகம் அப்படிங்கிறது ஒரு மாதிரி இருக்கும். சின்னையாவோட அரசியல் நிலைப்பாடு, கூட்டணி நிலைப்பாடு, வியூகம், பிரச்சார யுக்தி இதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டு அரசியல் நிலைப்பாட்டுல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து வராது, ஒரு பனிப்போர் நிகழ்ந்துகிட்டே இருக்கும். சின்னையாவோட ஆதிக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அதை நிரூபிக்கிற விதமா அந்த பொதுக்குழு மேடையில ரொம்ப வெளிப்படையாவே தெரிஞ்சிச்சுனே சொல்லலாம். மருத்துவர் பெரியய்யா பேசினதுக்கு அப்புறம் மருத்துவர் சின்னையா வந்து மேடையில பேசினார். என்ன பேசினார்? இந்த வயசுல நம்ம ஐயா இவ்வளோ உழைக்கிறாரு, tamilai thedi பயணம் போறாரு, ஆனா தமிழ் வாழுதா? தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு தமிழை வச்சு பிழைக்கிற கட்சிகள் வந்து தமிழுக்கு உண்மையா இந்த மாதிரி உழைக்கிறாங்களா? ஐயா இந்த வயசுலயும் உழைக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தமிழ் வாழுதா? தமிழ் வாழுதா? இல்ல வாழல, paattali makkal katchi வந்தாதான் தமிழ் வாழும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நாங்களும் அதையே தான் சொல்றோம். உங்க கூட tamilai thedi நாங்களும் பயணிக்க ரெடியா இருக்கோம். paattali makkal katchi ஆட்சிக்கு வந்து தமிழை வாழ வைக்கிட்டோம், நாங்களும் ஒத்துக்கிறோம். தமிழ்நாட்டுல தமிழ்ல பேர் இல்ல, தமிழ்ல போர்டு இல்ல, தமிழ்ல பெயர் பலகைகள் இல்லைன்னு தானே ஐயா போனாரு. இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம என்ன கேட்கிறோம், ஒரு சின்ன வெப்சைட் ஆரம்பிச்சு இந்த வெப்சைட்டுக்குள்ள எல்லா தமிழ் பெயர்களையும் முடிஞ்ச அளவுக்கு தமிழ் பெயர்களை நாங்கள் இதில் சேர்த்திருக்கோம். இன்னும் தமிழ் அறிஞர்களை, தமிழ் பேராசிரியர்களை, தமிழ் ஆராய்ச்சியாளர்களை, ஆய்வறிஞர்களை வச்சு எல்லாம் இன்னும் நிறைய பேர்களை இந்த வெப்சைட்ல சேர்க்க போறோம். இந்த வெப்சைட் பாட்டாளி மக்கள் கட்சியால தொடங்கப்படுற இந்த வெப்சைட்டுக்குள்ள வந்தா, அதாவது தொடங்கியிருந்தா வெப்சைட்டுக்குள்ள வந்தா உங்களுக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தமிழ் பெயர்கள் கிடைக்கும். வெறும் மனிதர்களுக்கு மட்டும் இல்லாம நீங்க வளர்க்குற செல்ல பிராணிகளுக்கும் தமிழ் பெயர்கள் வைக்கலாம், அதுக்கான பெயர்களும் இதுல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன முயற்சியா உங்களால பண்ண அதெல்லாம் ஒரு ஒரு பெரிய விஷயமே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி நினைச்சா ஒரு சின்ன விஷயம் என்னன்னா ஒரு வெப்சைட் ஆரம்பிச்சு தமிழ் பெயர்களை அதுல அப்லோட் பதிவேற்றம் செஞ்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாம paattali makkal katchi தொண்டர்கள்கிட்டையும் இளைஞர்கள்கிட்டையும், அதிகப்படியான இளைஞர்கள் உள்ள கட்சி பாட்டாளி மக்கள் கட்சின்னு சின்னையாவே சொல்றாரு. அந்த மாதிரி இளைஞர்கள்கிட்டையும் உயிரினும் மேலான பாட்டாளி சொந்தங்களே, அன் சின்னையாவின் தம்பிகளே, சின்னையாவின் தளபதிகளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு உங்க குழந்தைகளுக்கு, உங்க பேர பிள்ளைகளுக்கு, உங்க தொழில்களுக்கு எல்லாத்துக்கும் தமிழ்ல பேர் வைங்க, சமஸ்கிருத பேர் வேணாம், சமஸ்கிருத கலப்பு வேணாம், இந்து பேர்கள் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். அதுக்கு முதல்ல சின்னையாக்கு கொள்கை தெளிவு இருக்கணும், கொள்கை தெளிவு இருக்கணும். இந்து வேற, இந்து பெயர்கள் வேற, தமிழ் பெயர்கள் வேற அப்படின்னு சொல்லிட்டு போது இந்து பெயர்கள் வேற, தமிழ் பெயர்கள் வேறங்கிற தெளிவை paattali makkal katchi தொண்டர்களுக்கும் இளைஞர்களுக்கும் கொடுத்திருக்க வேண்டியது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமைக்கு அத தலையாய கடமையா இருந்திருக்கணும். அதுக்கு ஒரு வெப்சைட் ஆரம்பிச்சிருக்கணும், பெயர்களை பதிவேற்றம் பண்ணிருக்கணும், விழிப்புணர்வு பண்ணிருக்கணும், புது புது பெயர்களை தமிழ் பெயர்களை அறிமுகப்படுத்திருக்கணும், இதை வைங்கன்னு சொல்லியிருக்கணும். அதுக்கு முன்னுதாரணமா நம்ம பெரியையாவும் இருந்திருக்கணும், சின்னையாவும் இருந்திருக்கணும். ஆனா அப்படி இருந்திருக்கிறாங்களான்னா கேள்விக்குறிதான். தன்னோட குடும்பத்திலிருந்து தமிழை வளர்க்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சின்னையா தமிழ் வாழுதா, பெரியய்யா தமிழுக்காக நடைப்பயணம் போறாரு, tamilai thedi அப்படிங்கிறாரு அப்படின்னா அதை அவங்க வாழ்க்கையில சொல் ஒண்ணுமா செயல் ஒண்ணுமா இல்லாம சொல்லும் செயலும் சேர்ந்தாப்புல இருந்துகிட்டு தொண்டர்களுக்கு இளைஞர்களுக்கு போதிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க கிட்ட பிரச்சாரம் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்து பெயர்களை தவிர்ப்போம், தமிழ் பெயர்களை தூக்கி பிடிப்போம். இந்து பெயர்களை தவிர்ப்போம், தமிழ் பெயர்களை நம் பிள்ளைகளுக்கு சூட்டுவோம். இந்து பெயர்களை, சமஸ்கிருத பெயர்களை, வடமொழி ஆதிக்கத்தை, ஏன் ஆங்கில பெயர்களையும் தவிர்த்து விட்டு தமிழ் பெயர்களை உங்க தொழிலுக்கும் உங்க ப உங்க குடும்பத்தில் உள்ள உங்க பசங்க பேர பிள்ளைகளுக்கும் வைப்போம்னு பிரச்சாரம் பண்ணுங்க. அதை உங்க குடும்பத்திலிருந்து அதை கொண்டு வாங்க. நீங்க சம்யுக்தா, சங்கமித்ரா, சஞ்சுத்ரா அப்படின்னு பேர் வைப்பீங்க, அகிரான்னு பேர் வைப்பீங்க. ஆனா நாங்கெல்லாம் tamilai thedi தமிழ் வாழுதா, இது வரைக்கும் ஆண்ட கட்சிகள் தமிழை வாழ வச்சிருக்கீங்களா, வாழ வச்சீங்களா அப்படின்னு நாங்க கேட்கணும் உங்க பின்னாடி நின்னுக்கிட்டு. நீங்க உங்க வீட்டுல என்ன பண்ணீங்கன்னு கேட்டாக்கா நாங்க இந்து பேர் வடமொழி பேர் தான் வைப்போம் அப்படிங்கிறீங்க. இது என்ன விதத்துல நியாயம்?
நீங்க உங்க ட்விட்டர் அக்கௌண்ட்ல நீங்க உங்க காலேஜ் பேரெல்லாம் இங்கிலீஷ்ல வச்சிருப்பீங்க. எங்க கிட்ட வந்து தமிழை தேடின்னு சொல்வீங்க, தமிழ் வாழுதான்னு கேட்பீங்க. தமிழை வாழ வைப்போம், தமிழை கொண்டாடுவோம், தமிழ் பெயர்களை சூட்டுவோம். அதை உள்நோக்கம் இல்லாம அரசியல் இல்லாம உண்மையான தமிழ் உணர்வோடு சேர்ந்து செய்யலாம் தான் நாங்க கேட்கிறோம். அதை நீங்க செய்யணும்னு தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். இப்படி முன்னெடுங்க. அதை அதை அது வெறும் வாய்மொழியா இல்லாம வெறும் அரசியலா இல்லாம உண்மையான பற்றோட தமிழ் உணர்வோட அதை முன்னெடுங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம். நீங்க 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 சும்மா ஒரு டிஃபன் சாப்பிட்ற செலவு தான் தமிழுக்காக நீங்க ஒரு வெப்சைட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருந்தா சிம்பிளா பண்ணிட்டு போகலாம். உங்களோட ஒரு நாள் எக்ஸ்பென்ஸ் ஆகாது அந்த வெப்சைட்டை நாங்க நான் சொல்ற இந்த மொத்த விஷயத்தையும் செய்ய. நீங்க தமிழ் தமிழ் ஆர்வலர்களை பேராசிரியர்களை வச்சு தமிழ் பெயர்களை ஒன்றிணைச்சு தமிழ் பெயர்களை அப்லோட் பண்ணி அதை ஒரு வெப்சைட்டா த அதுலேருந்து மற்றவங்க அந்த பெயர்களை எடுத்து சூட்டிக்க. இந்துத்துவத்தை, வடமொழி ஆதிக்கத்தை, சமஸ்கிருதத்தை எதிர்த்தாதானே தமிழை வாழ வைக்க முடியும். இந்து பெயர்களை ம மறுத்தாதானே தமிழ் பெயர்களை நாம சூட்ட முடியும். இந்துத்துவ பார்ப்பனிய ஆதிக்கத்தை எதிர்க்கும் போது தானே நம்ம தமிழ் தமிழை தேடி போக முடியும். தமிழ் வாழ்க அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா அங்க சமஸ்கிருதம் வாழ்ந்துகிட்டு இருக்கு, வடமொழி வாழ்ந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம் தானே. அதை எதிர்க்கிறோம். சமஸ்கிருத கலப்பு தமிழ் மொழிக்குள்ள ஊடுருவிக்கிட்டு இருக்கு. ஆங்கிலம்னா ஆங்கிலம் தான் அப்படின்னு மக்களுக்கு தெரியும். ரொம்ப எளிமையா ஆஹ் அவங்களால வேறுபடுத்தி பார்த்துக்க முடியும். தேவையானப்ப தமிழை பயன்படுத்திக்க முடியும். மாற்று சொல்லா தமிழை பயன்படுத்திக்க முடியும். எப்பவுமே ஒரு கிறிஸ்துவம் வருது, கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றுறாங்க, அதுக்கு கிறிஸ்தவராக மாறுறாங்கன்னா அது தமிழர்களோட மதம் கிடையாது, அது வெளிநாட்டு மதம் தான். ஏதோ ஒரு காரணத்துக்காக கிறிஸ்தவம் தங்களை மனிதனா மதிக்குது அப்படிங்கிறதுக்காக கிறிஸ்தவ மதத்தை மாறுறாங்க. மாறுறவங்களுக்கு தெளிவா தெரியும், சுத்தி இருக்கவங்களுக்கு சுத்தி இருக்கவங்களுக்கும் தெளிவா தெரியும் கிறிஸ்தவங்கிறது தமிழர்களோட மதம் கிடையாது, அது வெளிநாட்டு மதம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்களுக்கு என்ன தெரியாது, இந்து மதமே அது ஒரு கிறிஸ்தவ மிஷினரி மாதிரி இந்து மிஷினரிங்களால ஆரிய வந்தேரிகளால தமிழர்களிடத்துல புகுத்தப்பட்டது அப்படிங்கிறதான். தமிழர்களுக்கு மதம் கிடையாது அப்படிங்கிறது தமிழர்களுக்கு தெரியாது. இந்து மதம் தான் த தமிழர்களோட மதம்னு பல பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க. எப்படி கிறிஸ்தவ மதம் வெளி வெளிநாட்டு மதம்னு தெரியும், ஆனா இந்து மதம் தமிழர்களுக்கு சம்பந்தம் இல்லாத மதம் தெரியும் மக்களுக்கு தெரியாதோ, அதே போலதான் ஆங்கில பெயர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்களுக்கு தெரியும். ஆனா இந்து பெயர்கள் தான் தமிழர்களுக்கான பெயர் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு இருக்காங்க. சமஸ்கிருத பெயரும் தமிழர்களுக்கான பெயர் தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ராஜேஷ் சுரேஷ் அப்படிங்கிற பெயர்லாம் கூட தமிழ் பேருன்னு தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க பல பேர். சமஸ்கிருதத்தோட ஆதிக்கத்தையும் இந்துத்துவத்தோட ஆதிக்கத்தையும் எதிர்க்காம நீங்க எப்படி தமிழை தேட முடியும்? நீங்க எப்படி tamilai thedi பயணிக்க முடியும்? நீங்க ஆங்கிலத்தையும் சேர்த்து எதிர்க்கீங்கன்னா நீங்களும் அதே பண்ணணும்ல. உங்க ட்விட்டர் ஹேண்டில் உங்க பேரை தமிழ்ல போடணும்ல.
உங்க கல்லூரிகளுக்கு உங்க கல்லூரிகள்ல பேர் பலகைய தமிழ்ல வைக்கணும்ல. எங்க கிட்ட மட்டும் தமிழை தேட சொல்றீங்க, நீங்களும் செய்யுங்க. எங்களுக்கு வழிகாட்டுறேன்னு சொல்ற நீங்க அதை முத செஞ்சு இல்லை எங்க கிட்ட நீங்க அதுக்கு அழைப்பு விடுக்கணும். நீங்களும் ஒரு சராசரி அரசியல் கட்சியா, ஒரு சராசரி அரசியல்வாதியா மாறி போய் எங்க கிட்ட மட்டும் மேடையில உணர்ச்சி பொங்க பேசிட்டு உங்க வாழ்க்கையில என்ன மணியா, அட இவனுங்க கிட்ட அப்படித்தான் நம்ம பேசணும், தமிழ்ல பேசணும், ஆஹ் பா பாட்டாளி சொந்தங்களேன்னு பேசணும், அப்படி அப்பதான் இவனுங்க நம்புவானுங்க அப்படின்னு நீங்க மணிவண்ணன் சத்யராஜ் மாதிரி தனியா போய் பேசிக்கிறீங்க. நீங்க இப்படி பேசுறதெல்லாம் நாங்க பார்க்கும்போது அப்படியே சந்தேகிக்க தோணுதா இல்லையா? நீங்க ச சொல்லொன்னும் செயலொன்னுமா இருக்கும்போது எங்களுக்கு இந்த கேள்விகள் எழத்தானே செய்யும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து எங்களோட திட்டங்களை நாங்க பட்டியலிடுறோம்னு ஒரு ஒரு மேடையில பேசுறாரு. நானும் ஆர்வமா கேட்டேன். அப்புறம் பார்த்தா நாங்க magalir urimai thogai ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், பொங்கல் பரிசு தொகை ஆயிரம் ரூபாவும் ஒரு கரும்பும் கொடுத்தோம், மழை வெள்ள பாதிப்புக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை திட்டமா சொல்றாரு. இதெல்லாம் ஒரு திட்டமா? paattali makkal katchi என்ன திட்டம் கொண்டு வரோம்? நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்துச்சு, இதனால எத்தனை உயிர்கள் காப்பாற்றப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நம்ம நூ நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சிறந்த திட்டம் தான், அதை மறுக்கல. நூத்தி எட்டு நாயகனா anbumani அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காத தோழர்கள் அதை பாருங்க. நூத்தி எட்டு நூத்தி எட்டு திட்டம் அருமையான திட்டம் தான். ஆனா அது அதனோட ஒப்பீடே சரியில்லாத ஒப்பீடு. ஒரு மக்கள் பேரிடர் பேரிடர் வந்து மழை வெள்ளம் வந்து பாதிப்பு வர்றா பாதிப்படைகிறாங்கன்னா அந்த மக்களோட துயர் துடைக்க வேண்டியது அந்த மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அதுக்கான நலத்திட்டங்களை அறிவிக்க வேண்டியது அந்த அரசு. அப்போ குறைந்தபட்சம் அவங்களோட துயர்ல எவ்வளவு பங்கெடுத்துக்க முடியுமோ, அதுல விமர்சனம் இருக்கலாம், இன்னும் மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பு இருக்கலாம், ஆனா குறைந்தபட்ச பங்களிப்பு நாங்க உங்களோட பேரிடர்ல பங்களிச்சுக்கிறோம், உங்களை மீட்க உதவி செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்க. ஆறாயிரம் ரூபாய் கொண்டு வராங்க, மக்களை மீட்க மீட்டெடுக்கிறாங்க, வெள்ள பாதிப்புகளை உடனடியாக சரி பண்றாங்க அப்படின்னா அதை எடுத்துட்டு வந்து நான் நூத்தி எட்டோட கம்பேர் பண்ணுவேன் அப்படிங்கிறது ரொம்ப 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 தவறான ஒப்பீடு. அதுக்கப்புறம் magalir urimai thogai, மகளிர் உரிமை தொகையெல்லாம் ஒரு திட்டமா அப்படின்னு dr anbumani ramadoss அவர்கள் தொலைநோக்கு திட்டம் போடுறார், தொலைநோக்கு திட்டம் போடுறார். paattali makkal katchi தொலைநோக்கான கட்சி அப்படிங்கிறார். சிட்டியை சீரமைக்கணுங்கிறார், சுகாதாரத்தை பேசுறார், சாராயத்தை ஒழிக்கணுங்கிறார், சதுப்பு நில காடுகளை பாதுகாக்கணுங்கிறார், சென்னையை இணைக்கணுங்கிறார், மெட்ரோ சிட்டியை ஒரு வட்டத்துக்குள்ள கொண்டு வரணுங்கிறார், அப்படி என்னென்னமோ பேசுறாரு. ஆனா magalir urimai thogai மாசம் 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 ஆயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது அந்த குடும்பத்தோட பொருளாதாரத்துக்கு எவ்வளோ பெரிய முதுகெலும்பா இருக்கும் அப்படிங்கிறது இவ்வளோ தொலைநோக்கு சிந்தனை கொண்ட டாக்டர் அன்புமணி ராமதாஸுக்கு தெரியாம போச்சா அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வி. மகளிர் உரிமை தொகையும் நூத்தி எட்டு எடுத்துட்டு வந்து கம்பேர் பண்றதுங்கிறது ஆஹ் சுத்தமா சரியான ஒப்பீடே கிடையாது. எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து நான் நூத்தி எட்டு நூத்தி எட்டு நூத்தி எட்டுன்னு சொல்றது மிக தவறான ஒப்பீடு. முதல்ல பொங்கல் அறிவிப்பு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிச்சு, கரும்பு கொடுக்குறோம், வெல்லம் கொடுக்குறோம், அரிசி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பரிசு தொகுப்போட பொங்கல் பரிசு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிச்சு. அதுல ஆயிரம் ரூபாய் இல்லை.
அதுக்கு மருத்துவர் ராமதாஸோட ட்விட்டர் ஹேண்டில் என்ன பதிவு பண்றாங்க அப்படின்னா, வள ஏற்கனவே வழக்கம் போல கொடுக்குற மாதிரி மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து அவங்க பொங்கலை மகிழ்ச்சியோட கொண்டாட அரசு முன் வரணும், ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸ் அவர்களை ட்விட்டர் ட்வீட் பண்றாரு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பண்றாரு, ஆயிரம் ரூபாய் ஒத்த கரும்பையும் கொடுத்துட்டா சந்தோஷமா இருந்துருவாங்களா, பொங்கல் கொண்டாடிடுவாங்களா, எல்லாம் கிடைச்சிருமா அவங்களுக்கு, நாங்க பார் நூத்தி எட்டு கொண்டு வந்தோம் அப்படிங்கிறார். அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் உள்ள பனிப்போர் இதிலிருந்தே புரியுதா? ராமதாஸ் அவர்களோட அரசியலை, கொள்கையை, அவ மக்களுக்கான பார்வையை அன்புமணி ராமதாஸே புரிஞ்சுக்கல. ஆனா நம்ம கிட்ட வந்து இந்தியா புரிஞ்சுக்கல, தமிழ்நாடு புரிஞ்சுக்கல, paattali makkal katchi வன்னியர் சமூகம் புரிஞ்சுக்கல வந்து பேசுறாரு. முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா சின்னையா? பெரியய்யா ஆயிரம் ரூபாவும் கரும்பும் கொடுக்கணுங்கிறாரு, சின்னையா இதெல்லாம் ஒரு திட்டமாங்கிறார். அதே போல பெரியய்யா நாம குறைஞ்சது பத்து நாடாளுமன்ற தொகுதியிலேனா ஜெயிக்கணும், தனியா நின்னா கூட ஏழு நாடாளுமன்ற தொகுதியில ஜெயிக்கணும் நாம. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அறுபது தொகுதிக்கு மிகாம நம்ம ஜெயிக்கணும், அறுபது தொகுதிக்கும் அதிகமான தொகுதிகள்ல நாம ஜெயிக்கணும், அப்படி நீங்க கடுமையா வேலை செய்யணும். அதுக்கு maruthuvar chinna ayya உடனே அடுத்து வந்து என்ன பேசுறாரு அப்படின்னா, பத்து சீட்டு அறுபது சீட்டெல்லாம் கணக்கு கிடையாது, நாம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயிக்கிறோம். வர்ற தேர்தலில் வெறும் பத்து தொகுதி கிடையாது, பத்து நாடாளுமன்ற தொகுதி கிடையாது, நாற்பதுலயும் நம்ம வரோம், நம்ம ஜெயிக்கிறோம், எல்லாத்துலயும் நம்ம கவனம் செலுத்துறோம், ஒன்னு ரெண்டு தொகுதியில கூடுதல் கவனம் செலுத்துறோம், இந்த பத்து கதை அறுபது கதை எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு maruthuvar periya ayya சொன்னதை நேரடியா அதே மேடையில மறுத்து பேசுறாரு maruthuvar chinna ayya. இப்ப நான் நம்ம வெளியே பேச்சு அடிப்படுறது இன்னும் கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆகுதா? பனிப்போர் நடக்குது, உள்கட்சி பூசல் நடக்குது, சின்னையாவா பெரியய்யாவா அப்படின்ட்டு அந்த மேடையிலேயே மறுத்து பேசுறார். சின்னையா ஒரு விஷயம் சொன்னார், இந்தியாக்கே தமிழ்நாட்டுக்கே நல்லது பண்ண நம்ம மருத்துவர் ஐயாக்கு ஒரு பாரத ரத்னா கொடுக்கல இந்த மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு பேசுறார். அதுக்கு பெரியய்யா உடனே அதே மேடையில அவர் பேசி முடிச்ச பிறகு மறு மறுப்பு தெரிவிக்கிறாரு, எனக்கு பாரத ரத்னா கொடுத்தா கூட நான் வாங்கிக்க மாட்டேன், எனக்கு அதுல பெரிய ஆர்வம் இல்லை, ஏன்னா உங்க மக்கள் மனசுல, பாட்டாளி மக்கள் மனசுல நான் எனக்கு இடம் கொடுத்துருக்கீங்க, உங்க மக்கள் மனசுல வாழ்றதுதான் எனக்கு பெரிய அவார்டு விருது அப்படின்னு சொல்லி உடனடியா அதே மேடையில பதில் கொடுக்குறாரு. பதில் கொடுக்கும்போதே என்ன சொல்றாரு பெரியய்யா, ஒருத்தர் ஃபோன் பண்ணி நீங்க வாங்கி கொடுத்த இடஒதுக்கீட்டுல தான் படிச்சு அஞ்சு லட்சம் எட்டு லட்சம் சம்பளம் வாங்குறேன் அப்படின்னு சொல்றாரு, அதுதான் எனக்கு விருது. இன்னொருத்தர் ஃபோன் பண்ணி நீங்க நூறு வருஷம் வாழணுங்கிறாரு, அதுதான் எனக்கு விருது. இன்னொருத்தர் ஃபோன் பண்ணி என் ஆயுள் காலத்துல பாதியை உங்களுக்கு தந்துருவேன், முடிஞ்சா நீங்க எடுத்து வாழுங்க, நீங்க நூறு வருஷம் வாழுங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி எந்த தலைவருக்காவது இந்த உலகத்திலேயே சொல்ல முடியுமா அப்படின்னு பெரிய ஐயா சொல்றாரு.
நடிகர் சிவாஜி கணேசன் கலைஞருக்கு பேசுனது நிறைய நேரத்துல வைரல் ஆகுது. கலைஞர் கருணாநிதி அவர்களே, என் ஆயுளிலிருந்து உங்களுக்கு பாதியை தரேன், நீங்க வாழுங்க, நீங்க மக்களுக்கு நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கலைஞரை குறித்து பேசும்போது அந்த மேடையில அப்படி தான் ஆயுள தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அன்பை வெளிப்படுத்தி இருந்தார். ஏன்னா இது ரொம்ப சாதாரணமா ஒரு ஒருத்தர் மேல பேரன்பு வச்சிருக்கும் போது அந்த தொண்டர்களோ அவங்க நண்பர்களோ அவங்கள தீவிரமா ஃபாலோ பண்ற ஃபாலோவர்ஸோ அந்த தலைவருக்கு சொல்ற விஷயம்தான். இதை உலகத்திலேயே யாருக்கும் சொன்னதில்லை, தனக்கு தான் சொன்னாங்கன்னு சொல்றது ரொம்ப மிகைப்படுத்தின பேச்சா நான் நினைக்கிறேன். இப்படி உங்க குலசாமியா பாக்குறீங்க, உங்க வீட்டு தலைவரா பாக்குறீங்க, உங்க மனசுல இடம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல் சொல்றாரு. இது கூடுதலா நம்ம இதுல அப்படியே ஒரு செய்தியை சேர்த்து சொல்லிடுவோம். நம்ம தமிழர் மரபு என்ன அப்படின்னா, குலசாமியா இருந்தாலும் கடவுளா இருந்தாலும் நெற்றிக்கண் படைச்சிருந்தாலும் அவங்களை கேள்வி கேட்கறதா தமிழர் வரலாறு. நெற்றிக்கண் படைப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னார். நீ வந்தது கடவுளா இருக்கலாம், உனக்கு நெத்தியில இன்னொரு கண் இருக்கலாம், தப்பு எவன் பண்ணாலும் தப்பு தான், நீ சிவனா இருந்தாலும் அப்படின்னு சொல்லி தப்பு யாருனாலும் நெத்தி கண்ணே திறந்து காட்டினாலும் தப்பு தான்டா அப்படின்னு சொன்ன ஒரு தைரியமா சொல்ற மரபு தான் தமிழ் மரபு. அதே போல ராமாயணத்துல ராவணன் கிட்ட வந்து சொல்றாங்க, வந்திருக்கிறது ராமன், விஷ்ணுவின் அவதாரம், அவதார புருஷன், கடவுள், ஆ மிக பெரும் சக்தி, அவரை நம்ம வெல்லவே முடியாது, அவர் காலில் விழுந்து சரணாகதி அடைஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றான் ராவணன் கிட்ட. ஆனா ராவணன் யாரு? தமிழன். அதுக்கு ராவணன் சொல்றாரு, அவன் கடவுளா இருந்துட்டா இருந்துட்டு போறான், அவன் அவதார புருஷனா இருந்தா இருந்துட்டு போறான், அவன் விஷ்ணுவின் அவதாரமா இருந்தா இருந்துட்டு போறான், அவன் என் தங்கச்சிய அவமானப்படுத்தியிருக்கான், அவன் என் தங்கச்சிய கொலை முயற்சி பண்ணிருக்கான், மூக்க வெட்டி அனுப்பிச்சிருக்கான். ஒருத்தன் ஒரு பெண்ணை அவமதிச்சு அனுப்புவான், அவனை கடவுள்னு நீங்க சொல்வீங்க, அவன்கிட்ட நான் பணிஞ்சு போகணுமா? அவன் எவனா இருந்தாலும் அவனை எதிர்க்கிற துணிவு என்கிட்ட இருக்கு, நான் தமிழர் ராவண அப்படின்னு சொல்லிட்டு, நாம் அசுரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராமனை தான் இறுதி மூச்சு வரைக்கும் பின்வாங்காம எதிர்த்து நின்னவன் தான் தமிழன். அப்படி குலசாமியா இருக்கலாம், சிவனா இருக்கலாம், ராமனா இருக்கலாம், அவதார புருஷர்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் தப்பு தப்பு தான், தவறுன்னா தவறுன்னு சுட்டி காட்டுறது தமிழனோட கடமை. அது யாரா இருந்தாலும் அந்த வழியில நாம நம்ம கடமையை செஞ்சுக்கிட்டே இருப்போம். குலசாமி ஐயாவோட தவறையும் நாம அதை சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கோம். இப்படி மருத்துவர் பெரியய்யாக்கு பாரத ரத்னா விருது கிடைக்கல அப்படிங்கிறத ரொம்ப வருத்தப்பட்டு maruthuvar chinna ayya பேசிட்டு இருந்தாரு. அதுக்கு மேற்கோளா என்ன சொன்னார் அப்படின்னா, மேற்கோள் காட்டி என்ன சொன்னார் அப்படின்னா, முன்னாள் பீகார் முதலமைச்சர் போராளி, சமூக போராளி கர்பூரி தாக்கருக்கு பாரத ரத்னா விருது அறிவிச்சிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ஆனந்தம். ஆனா நம்ம பெரிய ஐயாவுக்கு தரல. ஐயாவை சொல்லிட்டு என்ன சொல்றாரு, அவர் ஒரு முடி திருத்தும் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவருக்கு அறிவிச்சிருக்காங்க, மிக்க மகிழ்ச்சி அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் கூடவே அவர் ஒரு முதலமைச்சராக இருந்து சாதனைகள் பண்ணாரு, அவரு சமூக சீர்திருத்தங்கள் பண்ணாரு. முதல்வரா இருந்து பண்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. எந்த பதவியுமே இல்லாம எங்க ஐயா இந்தியாவுக்கு எவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரு, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்ன வருத்தப்பட்டாரு சின்னையா. நாம மருத்துவர் பெரியய்யாவை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு சமூக போராளிய பாரத ரத்னா வாங்கினவரை சிறுமைப்படுத்துறதுங்கிறது தப்பு. அவர் கொடுத்துறது மிக்க மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் முடி திருத்தும் சமுதாயத்தை சேர்ந்தவர் சொல்றதும், அவர் கொடுத்தது மிக்க மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு அவர் முதலமைச்சரா இருந்து சாதிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்கிறதும், இதை நீங்க அவரை பாராட்டுறீங்களா அவரை சிறுமைப்படுத்துறீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுது. ஒருத்தரை கொண்டாடணுங்கிறதுக்காக இன்னொருத்தரை இகழ்றது அப்படிங்கிறது ரொம்ப தவறு அப்படின்னு நாம நினைக்கிறோம். முன்னாடி பேசும்போது ஐயா என்ன சொன்னார்னா, பாட்டாளி என் உயிரினும் மேலான பாட்டாளி சொந்தங்களே அப்படின்னாரு. அதுலயும் ஒரு இன்ட்டு வச்சு பேசினாரு. நான் கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து பாட்டாளி சொந்தங்களே அப்படின்னு சொல்லி சொல்றேன், சொந்தங்களேன்னு சொல்றதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறார். ஆயிரம் அர்த்தத்துல ஜாதியும் ஒரு அர்த்தமா, பாட்டாளி சொந்தங்களேன்னா ஜாதியும் ஒரு அர்த்தமா அதுக்கு அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும் மக்களே. அது மட்டும் இல்ல, அந்த பொதுக்குழுவுல கவனிச்சிங்கன்னா தெரியும், எல்லாரும் பேசுறாங்க, ஒரே மைக்ல பேசுறாங்க. நம்ம ஐயாவுக்கு உட்கார்ந்த இடத்துல தனி மைக்கு, அதை நம்ம விமர்சிக்க முடியாது, அவரால் எழ முடியாது. அவர் பேசும்போது மட்டும் அவருக்கு மைக்கை மாற்றி புது மைக் கொடுக்குறாங்க. நாம் அது தப்பு சொல்லலை, ஏன்னா மைக்கை வச்சு நிறைய இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. மற்றவங்க பேசுனதோட அந்த எச்சில்லாம் இருக்கும், அது ம அது மூலமாக இன்ஃபெக்ஷன் பரவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா ஏற்கனவே சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர், டாக்டரு, சுகாதாரத்தில் ரொம்ப கான்சியஸாக இருப்பார் சின்னையா. ஸோ அவருக்கு மைக்கை மாற்றினாங்கன்னு வச்சுப்போம். ஆனால் அதே சுகாதார கான்சியஸு, அதே ஹெல்த் கான்சியஸு நம்ம கௌரவ தலைவர் gk mani அவர்களுக்கும் இருக்கணும்ல, அதுக்கு முன்னாடி பேசின வன்னியர் சங்க தலைவர் அவர்களுக்கும் இருக்கணும்ல. அவங்களுக்கெல்லாம் ஒரே மைக்கு, பேசின மைக்கிலே அவங்க பேசணும். இவருக்கு மட்டும் வந்து மைக்கை மாற்றி கொடுக்குறாங்க. சின்ன ஐயாக்கும் பெரிய ஐயாக்கும் மட்டும் தனி மைக்கு அப்படின்லாம் நமக்கு படுது. கேள்வி எழுது இல்லை, இதுக்கு இடம் கொடுக்க கூடாது இல்லை. அவங்களுக்கும் தனித்தனி மைக் கொடுத்திருந்தா அவங்களோட உடல்நல சுகாதாரமும் நமக்கு முக்கியம் இல்லை ஐயா. ஏற்கனவே வெளியில அரசல் புரசலா paattali makkal katchiக்குள்ள சின்ன ஐயாக்கும் பெரிய ஐயாக்கும் பனிப்போர் இருக்குது அப்படிங்கிற விஷயம் இருந்துச்சு. அதை நம்ம லைவா மேடையில பார்த்தோம். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இன்னொரு வீடியோவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.